இன்றைக்கி நெஞ்சு எரிச்சல் அப்படின்றது நம்மளுடைய முதல் காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா தவறான உணவு முறை பழக்க வழக்கத்தால் தான் இது வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். தவறான உணவு முறை பழக்க வழக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆயில் ஃபுட்டு. இப்போ சாப்பிட்ட உடனே நம்ம படுத்தோம் அப்படின்னா நமக்கு சாப்பிட்ட உடனே அந்த சாப்பாடை அரைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள ஆசிட்ஸ், ஃபுல்லாக ஆசிட்ஸ் தான் சுரக்குது. அப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இன்டெஸ்டினல் ஜூஸு, பித்த நீர், கணைய நீர் எல்லாமே சுரந்து அந்த இடத்துல அரைச்சிக்கிட்டு இருக்குது பாருங்க நம்முடைய உணவை. இப்போ போய் நம்ம படுத்தோம்னா என்ன நடக்கும்? இந்த acid அப்படியே கொஞ்சம் மேலே வர ஆரம்பிக்குங்க. வாயில் சுரக்கக்கூடிய அந்த உமிழ் நீர் உங்களுடைய வாயை புண்ணாக்குறது இல்லை, அடுத்து கீழே இறங்குதுன்னா உங்களுடைய உணவு குழாயை புண்ணாக்குறது இல்லை, இரைப்பையை புண்ணாக்குறது இல்லை. ஆனால் இரைப்பையில் சுரந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மேலே ஏறிச்சுன்னா உணவு குழாயை புண்ணாக்கிறோம். நெஞ்செரிச்சல் இருக்குங்க, அதனால் பசிக்கவே மாட்டேங்குதுங்க எனக்கு வந்து, அதனால் சாப்பிடணுன்னே தோன்றது இல்லைங்க அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனையாக இருக்குது. இந்த நெஞ்சு எரிச்சலும் இருக்குது, பசியும் எடுக்க மாட்டேங்குதுன்னா என்ன விஷயம் அப்படின்னா, ஹெல்த் கஃபே சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இந்த நெஞ்சு எரிச்சல். ஐயோ, இந்த வெயில் காலம் வந்துட்டாலே நான் எதை சாப்பிட்டாலும் நெஞ்சு எரியுதுங்க. காலையில் நான் என்ன சாப்பிடணும், மதியம் நான் என்ன சாப்பிடணும், இரவு என்ன சாப்பிடணும்னு எனக்கு புரியவே இல்லை. என்னால் ஒன்றுமே சாப்பிட முடியல, எதை சாப்பிட்டாலும் இந்த நெஞ்சு எரிச்சல் ஏற்படுதுங்க. ஆனால் சரி இப்படி தான் அப்படின்னு பார்த்தோம்னா பசின்ற உணர்வே இல்லை, இந்த பசியே எடுக்க மாட்டேங்குது. இந்த கட்டத்தில் நானாக தான் டைம் ஆயிடுச்சு வேலைக்கு போகணும் அப்படின்னு காலையில் சாப்பாடும், எல்லாருக்கும் வந்து ஒரே சமயத்தில் மதியம் சாப்பிட்றதுக்காக ஒரு டைம் ஒதுக்குறாங்கன்னு மதியான சாப்பாடும், வீட்டுக்கு வந்துட்டோமே ஃபேமிலியோட உட்காந்து சாப்பாடுன்னு இரவு சாப்பாடும் டயத்துக்காக சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேங்க. ஆனால் இந்த நெஞ்சு எரிச்சல்லேருந்து எப்படிங்க நான் வந்து வெளியே வர்றது, இதுக்கு காரணம் தான் என்னங்க அப்படின்றது தான் இன்றைக்கி நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நெஞ்சு எரிச்சல் அப்படின்றது நம்மளுடைய முதல் காரணம் என்ன அப்படின்னா, அது வந்து பார்த்திங்கன்னா தவறான உணவு முறை பழக்க வழக்கத்தால் தான் இது வந்து ஏற்பட்டது அப்படின்னு சொல்லலாம். தவறான உணவு முறை பழக்க வழக்கம் அப்படின்றது என்ன அப்படின்னா ஆயில் ஃபுட்டு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆயில் ஃப்ரைடு ஃபுட்டு இது வந்து நம்ம வந்து அதிகமாக எடுக்க ஆரம்பித்தோம் பாருங்கள். இங்கே தான் நமக்கு வந்து நெஞ்சு கரிப்பு, நெஞ்சு எரிச்சல் அப்படின்ற ஒரு விஷயமே ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இன்னொரு தவறு நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பெரும்பாலும் நீங்கள் பாருங்களேன், இந்த நெஞ்சு எரிச்சல் ஒரு மாதிரி பேர்னிங் சென்சேஷன், என்ன சாப்பிட்டாலும் எரியுதுங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்குதா? நீங்கள் ஒரு தவறு முன்னாடி பண்ணியிருந்திருப்பீங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என்ன அப்படின்னம்னா, சாப்பிட்டு முடித்த உடனே படுக்கிற பழக்கம் உங்களுக்கு முன்னாடி இருந்திருக்கும். ஏன்னா இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்திருக்கலாம். ஆனால் கன்ஃபார்மாக நீங்கள் முன்னாடி இது மாதிரியான ஒரு பழக்க வழக்கம் உங்களுக்குள்ளே இருந்திருக்கும். அதாவது அது மத்தியான சாப்பாடாக இருக்கலாம். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே போய் படுத்துருவாங்க, சாப்பிட்ட இடத்துலேயே படுத்துருவாங்க. முன்னாடியெல்லாம் பெரியவங்க சொல்லுவாங்க, சாப்பிட்டா சாப்பிட்ட இடத்த விட்டு முதல்ல எந்திரிச்சு அடுத்து கொஞ்சம் நகண்டு இன்னொரு இடத்துல தான் போய் உட்காரணுமாங்க. திரும்ப அங்கனக்குள்ளேயே உட்காந்துருக்காது, அங்கனையே சாஞ்சு உட்காராத, அங்கனையே படுக்காத. இதெல்லாம் பெரியவங்க தேவையில்லாமல் சொல்லலைங்க. இப்படியே இதுக்குள்ள சில சில விஷயங்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆரோக்கியத்துக்காக பூத்தி இருக்கிறாங்க. இப்போ சாப்பிட்ட உடனே நம்ம படுத்தோம் அப்படின்னா, நமக்கு சாப்பிட்ட உடனே அந்த சாப்பாடை அரைக்கிறதுக்கு உள்ளுக்குள்ள acids. ஃபுல்லாக acids தான் சுரக்குது. அப்போ ஹைட்ரோகுளோரிக் அமிலம், இண்டஸ்ட்ரியல் ஜூஸு, பித்த நீர், கணைய நீர் எல்லாமே சுரந்து அந்த இடத்துல அரைச்சிக்கிட்டு இருக்குது பாருங்க நம்முடைய உணவை. இப்போ போய் நம்ம படுத்தோம்னா என்ன நடக்கும்? இந்த acid அப்படியே கொஞ்சம் மேலே வர ஆரம்பிக்குங்க, அவ்வளோதான். மேலே வந்துச்சுன்னா நம்மளுடைய லேயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு குழாய், இரைப்பை இங்கேயெல்லாம் புண்ணாக ஆரம்பிச்சிடும். அதாவது இரைப்பையில் சுரக்கக்கூடிய அந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் இரைப்பையை புண்ணாக்குது. இப்படி தான் வடிவமைக்கப்பட்டிருக்குது. வாயில சுரக்கக்கூடிய உமிழ்நீர் பாருங்க, உங்களுடைய வாயில புண்ணாக்குது. உள்ளிருந்து அந்த acid காற்று கீழேருந்து வரும் பாருங்க, மேலே ஏறும் பாருங்க உங்களுக்கு ஓவர் சூடுனால, அப்பதான் அந்த வாய்ப்புண் ஏற்படும். அதனால தான் வாய்ப்புண் என்பது வாய்ப்புண் அல்ல, அது வயிற்றுப்புண் அப்படின்னு. வயிற்றுப்புண்ணே உங்களுக்கு வாய்ப்புண்ணா நமக்கு சொல்ல வருது. வயிற்றுக்குள்ள புண்ணு இருக்குன்னு வயிறு பேசுமா? வாயில புண்ணு இருந்தால் உங்களுக்கு வெளியில தெரிஞ்சிடும்ல, ஐயோ வாயில ஏதோ புண்ணு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வாய்ப்புண் என்பது உங்களுடைய வயிற்று புண்ணு. இங்கே வயிற்றுலேருந்து அதிகமான acid சுரந்து அது வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு வயிற்றை புண்ணு பண்ணுச்சுன்னா அங்கேருந்து ஆசிட்டோட புகை வரும் பாருங்க, அதில் வந்து புண்ணானது தான் நம்மளுடைய வாய்ப்புண். அப்போனா வயிறு எந்த அளவுக்கு புண்ணாக இருக்கும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்போ வாயில் சுரக்கக்கூடிய அந்த உமிழ் நீர் உங்களுடைய வாயை புண்ணாக்குறது இல்லை, அடுத்து கீழே இறங்குதுன்னா உங்களுடைய உணவு குழாயை புண்ணாக்குறது இல்லை, இரைப்பையை புண்ணாக்குறது இல்லை. ஆனால் இரைப்பையில் சுரந்த ஹைட்ரோகுளோரிக் அமிலம் மேலே ஏறிச்சுன்னா உணவு குழாயை புண்ணாக்கிறோம். அந்த வயிற்றில் இருக்கக்கூடிய HCl வயிற்றை புண்ணாக்குறது இல்லை, ஆனால் வயிற்றுக்கு கீழே இருக்கக்கூடிய சுமால் இன்டெஸ்டைனில் வந்து விழுகக்கூடிய பித்த நீர் மேலே ஏறிச்சுன்னா வயிற்றை புண்ணாக்கிறோம். இன்டெஸ்டினல் ஜூஸ் மேலே ஏறிச்சுன்னா வயிற்றை புண்ணாக்கிறோம். பேன்கிரியாட்டிக் ஜூஸ் மேலே ஏறிச்சுன்னா வயிற்றை புண்ணாக்கிறோம். அவ்வளோதான். இப்படி நம்மளுடைய வயிற்று பகுதி இங்கே புண்ணாக்கப்பட்டால் அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து நீங்கள் எதை சாப்பிட்டாலும் இந்த நெஞ்சு எரிச்சல், நெஞ்சு கரிப்பு அப்படின்றது ஏற்படுது. நெஞ்சுக்குள்ளேயே நிற்கிற மாதிரியே இருக்குதுங்க, ஒரு மாதிரி பர்னிங் சென்சேஷன் இருக்குதுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, ரைட், இதுதான் ரீசன். இப்போ இவர்களுக்கு சில பேருக்கு பசிக்க மாட்டேங்குது அப்படின்றாங்க. நெஞ்செரிச்சல் இருக்குங்க, அதனால பசிக்கவே மாட்டேங்குதுங்க எனக்கு வந்து, அதனால சாப்பிடணும்னே தோன்றது இல்லைங்க அப்படின்றது இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனையாக இருக்குது. இந்த நெஞ்சு எரிச்சலும் இருக்குது, பசியும் எடுக்க மாட்டேங்குதுன்னா என்ன விஷயம் அப்படின்னா அதுதான் உடல் தன்னைத்தானே சரி பண்ணுற சிஸ்டத்தோட ஒரு வேலை. ஏன்னா இந்த இடத்துல புண்ணு ஆக்கிருச்சுங்க. இந்த இடத்துல புண்ணு ஆக்கிருச்சுன்னா இந்த புண்ணை ஆத்துறதுக்கு உடனே நம்ம உடம்பு வந்து முயற்சி பண்ணுது. முயற்சி பண்ணுதுன்னா எப்படி ஆற்றும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நீங்கள் ஃபுல் டைமாக காலையில், மதியம், நைட்டு, காலையிலைக்கும் மதியத்துக்கும் நடுவில், மதியத்துக்கும் சாயந்தரத்துக்கும் நைட்டுக்கும் நடுவில் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் 3 வேளைக்கு பதிலாக 6 வேளையும் உள்ள உணவை கொடுத்துக்கிட்டே இருந்தால், அதை அரைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே இருந்தால், அப்போ அங்கே இருக்கிற டேமேஜை எப்படி சரி பண்ண முடியும்? இபியில் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா சடோன் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சிருவாங்க இபி. எதுக்குன்னா அந்த இபி எங்கெல்லாம் வந்துட்டு அந்த இது வச்சிருக்காங்களோ, அந்த டவர் வச்சிருக்கிறாங்களோ, அது எல்லாம் அதை சுற்றி இருக்கக்கூடிய மரம், மரக்கிளைகள், அந்த வயரை வந்து அறுத்துறாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருக்கிற ஏரியாவில் எல்லாத்துலேயும் முதல்ல க்ளீன் பண்ணுவாங்க. இதை மாதம் ஒரு முறை சடவுன் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறதுனால தான் உங்களுக்கு தடையில்லாமல் 24 ஹவர்ஸும் கரண்ட் சப்ளை கொடுக்க முடியுது. உங்கள் உடம்பும் அதுபோல் 24 ஹவர்ஸும் எப்போ பிறந்ததுலேருந்து அந்த எனர்ஜியை கொடுத்து சப்ளை பண்ணணும், அரைக்கணும், சத்துக்களை பிரிக்கணும், இப்படி வேலை எல்லாமே பண்ணணும்ல. அப்போ என்ன, அப்போ எப்படி உடல் எப்படி அந்த அந்த டேமேஜை வந்து சரி பண்ணும்? அப்போ அதற்கு ஒரு நாள், மாதம் ஒரு நாள் வந்து சடன் கொடுக்கணும் இல்லையா? இதற்கு தான் நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய உடலை தன்னைத்தானே சரி பண்ணுறதுக்காகவே மாதம் ஒரு முறை கம்பல்சரி ஒரு விரதம், அவ்வளோதான், ஒரு ஃபாஸ்டிங் இருந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை ஆன்மீக ரீதியாக சொல்லி வச்சுருந்தாங்க. அமாவாசைக்காவது இரு, பௌர்ணமிக்காவது இரு, கார்த்திகைக்காவது இரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளையும் சொல்லி வச்சுட்டாங்க. எல்லா நாளும் இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க சில பேர், அதுவும் தப்பு தான், சரிங்களா? ஏதாவது ஒரு நாள் இருந்தாலே போதும். ஆமாம், ஆனால் இன்றைக்கி இருக்கிற நோய்க்கு எல்லா நாளும் இருந்தாலும் சரியாக மாட்டேங்குது. அந்த மாதிரி ஒரு விஷயம். அப்போ உடல் தன்னைத்தானே சரி பண்ணணும்னா அதற்கு பட்டினி விரதம் பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ உடல் தன்னைத்தானே சரி பண்ணுவதற்காக இந்த இடத்துல ஏற்பட்ட நெஞ்சு கரிப்பு போகிறதுக்காக என்ன பண்ணிருச்சு, பசின்ற உணர்வை கட் பண்ணிருச்சு. அவ்வளோதாங்க. பசின்ற உணர்வை கட் பண்ணாதான் இந்த இடத்த ஹீல் பண்ண முடியும். என்ன பண்ணாங்க, நீங்கள்லாம் வந்து வீட்டில் ஆஃப் பண்ணி வைக்க வேணாம், நாங்களே மொத்தமாக என்ன பண்ணிடுறோம், சடவுன் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு இபி அதுவாக அவங்களாவே ஆஃப் பண்ணிட்டு போய் வேலை பார்த்துட்டு ஆன் பண்ணுறாங்க பாருங்க. அவ்வளோதான். உள்ளுக்குள்ள அண்டத்தில் வேலை பார்க்கறது தான் இந்த பிண்டத்திலும் வேலை பார்க்குது. இந்த பிண்டத்தில் வேலை பார்க்குறத பற்றி தான் நம்ம வெளியில் ஒவ்வொரு பொருட்களும் ஒவ்வொரு சிஸ்டத்தையும் செயல்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு சொல்லலாம். அவ்வளோதான், சிம்பிள். அது மாதிரி டோட்டலாக சடவுன் பண்ணுது. எங்க பசி என்ற உணர்வை ஆஃப் பண்ணுது, அதை ஹீல் பண்ணுது. ஆனால் நாம் என்ன பண்ணுறோம்னா, பசி எடுக்க மாட்டேங்குதுங்க, பசி எடுக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கு ஏதாவது மருந்து இருக்கான்னு தேடிக்கிட்டு இருக்கிறோம். அவ்வளோதான். பசி எடுக்கலை, ஆனால் நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சாப்பிட்டே இருக்கும். அப்புறம் எப்படிங்க அது ஹீல் ஆகும்? அதனால் அதுக்கப்புறமும் எந்த உணவுகள் எடுத்துக்கொண்டாலும் அது உங்களுக்கு நெஞ்சு கரிப்பை ஏற்படுத்த தான் செய்யும். உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு இருக்குது, அந்த பேர்னிங் சென்சேஷன் இருக்குது, செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு எதை சாப்பிட்டாலும் அப்படியே மேலே மேலே வரைக்கும் அந்த புகைச்சல் வருது அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் ஆச்சுன்னா, இதை நீங்கள் குணப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா பெஸ்ட்டு சொல்யூஷன் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஒரு வேளை உணவை நீங்கள் கட் பண்ணுங்க ஹீலிங்காக. ஏன்னா 3 வேளை உணவையும் கட் பண்ணுறதுல உங்களுக்கு இன்றைக்கி சிரமம் இருக்குது. நிறைய நான் வந்து ஆஃபீஸுக்கு போகிறேன், வேலைக்கு போகிறேன்னு நிறைய இது இருக்குது. அப்போ ஈஸியாக என்ன பண்ணலாம்னா, ஒரு வேளை உணவு, காலை உணவை மட்டும் என்ன பண்ணலாம், கட் பண்ணலாம். கட் பண்ணிவிட்டு அந்த புண்ணை ஆத்துறதுக்குரிய மருந்தாக உள்ளே கொடுக்கலாம். இந்த புண்ணை ஆத்துறதுக்குரிய மருந்து என்ன தெரியுங்களா? தேங்காய் பால் தான். இந்த தேங்காய் பால் உள்ள புண்ணை ஆற்றி அதோட இன்னர் லேயர் இருக்குது பார்த்தீங்களா, அதை சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் நமக்கு ஏற்கனவே உள்ள லேயர் மாதிரி கொடுத்துருங்க. அதுதாங்க பெஸ்ட்டு. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னாடி நம்மளுடைய முன்னோர்கள் உணவுகளில் தேங்காய் பாலை சேர்த்துக்கிட்டே இருந்தாங்க. இடியாப்பம் பண்ணாங்கன்னா தேங்காய் பால் தான், ஆப்பம் பண்ணாங்கன்னா தேங்காய் பால் தான். ஆனால் இன்றைக்கி நம்ம அதுக்குமே என்ன பண்ணிட்டோம், சட்னி, குருமா, வடகரி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி வந்து சாஃப்டாக அவிச்ச நீராவியால் அவித்த உணவுகள் இருக்குல்ல, அந்த உணவுகளுக்கெல்லாம் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டாங்க. தேங்காய் பாலை சேர்த்து உணவு உள்ளே கொடுத்தாங்க. இது பூரா புண்ணு ஆத்திருங்க. இந்த அவித்த உணவுகளோட சேர்ந்துட்டு நாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த மாதிரி வடகரி போன்ற மசாலா ஐட்டங்களை சேர்த்து சாப்பிட்டா எப்படிங்க புண்ணாரும்? உணவு முறையில் சிறு சிறு தவறுகளே நம்ம உடல் உபாதைகளை பெருசாக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது அப்படின்றாங்க. அப்போ என்ன பண்ணலாம், இனிமேல் காலை உணவு இருக்குது அப்படின்னா அந்த காலை உணவுல எப்படியாவது ஒரு வகையில் தேங்காயை சேர்த்துங்க. ஒரு ஜூஸ் சாப்பிட்றீங்க காலையில், தேங்காய் ஜூஸ் சாப்பிட்றது நல்லது. அந்த ஜூஸில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தேங்காய் சில்லை எடுத்து உள்ளே போட்டுருங்க, அரைச்சிருங்க. டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்குங்க. நீங்கள் பால் கலந்து தேங்காய் ஒரு ஜூஸ் பண்ணுறீங்கல்ல, அதுக்கு பதில் தேங்காய் உள்ளே போடாச்சுன்னா தேங்காய் பால் டேஸ்ட் வந்துடும். அந்த தேங்காய் பால் ஜூஸ் சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். அதை வந்து பார்த்தீங்கன்னா ஜூஸை நல்லா சுவைச்சு சுவைச்சு ரசித்து உறிஞ்சி குடிங்க, அதான் பெட்டர். காலையில் கஞ்சி சாதம் எடுங்க, அந்த கஞ்சி சாதத்தில் தேங்காய் பால் ஊற்றிடுங்க. தேங்காய் பால் கஞ்சி சாதம் செமையாக இருக்குமே, ட்ரை பண்ணி பாருங்களேன். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா நீச்ச தண்ணி, இந்த நீச்ச தண்ணி கொஞ்சம் தேங்காய் பால் ஓகேங்களா ஊற்றிட்டு காலையில் எடுக்கக்கூடிய முதல் உணவாக ஜூஸ் மாதிரி அப்படி எடுங்க. உங்களுடைய புண்ணு ஆயிரும். அன்னைக்கு முழுவதுமே நீங்கள் பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள், அன்னைக்கு முழுவதுமே உங்களுக்கு நெஞ்சு கரிப்பு, எதுக்களிப்பு, பேர்னிங் சென்சேஷன் வராது. அதனால் உணவு குழாய் இரைப்பை இந்த இடத்துல உங்களுடைய புண்ணு ஆற்றிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பசி எடுத்துரும், ஆட்டோமேட்டிக்காக நெஞ்சு கரிப்பு எதுக்களிப்பு நின்றோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். காலை உணவாக தேங்காய் பால் எடுங்க. ஐயோ தேங்காய் சாப்பிட்டாலும் நெஞ்சு கரிக்குங்க, நான் சொல்கிறது உணவே அதுதான், அவ்வளோதான். எடுத்து பாருங்கள். அதுபோல் ஐயோ தேங்காய் சாப்பிட்டா கொழுப்புங்க, கொலஸ்ட்ராலுங்க, தேங்காய் பாலை எப்படிங்க சாப்பிட்றது அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும். தேங்காய் நல்ல கொழுப்பு, நல்ல கொழுப்பு இன்றைக்கி நிறைய பேருக்கு குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. கெட்ட கொழுப்பை தான் அதிகமாக இன்றைக்கி வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் வந்து LDL, VLDL, triglyceride அப்படின்னு சொல்லிட்டு ஏறிக்கிட்டே இருக்குது. HDL குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அப்போ நல்ல கொழுப்புள்ள உணவுகளை இன்றைக்கி எடுக்க தவறிட்டு கெட்ட கொழுப்புள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு நாம் நல்ல கொழுப்பை பூரா ஐயோ கொழுப்பு ஐயோ கொழுப்புன்னு சேர்க்காம இருக்கிறோம். டைரெக்டாக நீங்கள் பச்சை தேங்காயை டைரெக்டாகவே சாப்பிடலாம், தேங்காய் பால் எடுத்து சாப்பிடலாம். இதை குழம்புலையோ அல்லது பொரிச்சிட்டிங்கனாலோ போட்டிங்கன்னா தான் அது கெட்ட கொழுப்பாக மாறுது. தாராளமாக எடுத்துக்கலாம், எடுத்துக்கோங்க. உங்களுடைய உணவு குழாயில் இருக்கக்கூடிய புண்ணை ஆத்துங்கள். உங்களுக்கு வரக்கூடிய நெஞ்செரிச்சல் பிரச்சனையிலிருந்து வெளிவாருங்கள். வாழ்த்துக்கள், நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.